காலையில் ஒரு 5:45 இருக்குங்க. திடீர்னு ஒரு யோசனை, நிலாவை பார்க்கலான்னு ஒரு இது. ஸோ அதனுடைய அழகை பார்க்கணும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். பட் அதுக்கான டைம் கிடைக்கல. ஸோ ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தேன். ஒரு அழகான ஒரு அது என்ன பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்த்தோன்னா யாருமே எழுந்திருக்கவே இல்லைங்க. பட் நிலாவோட ஒளி மட்டும் ப்ரைட்டாக இருந்துச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருச்சு. மணி இப்போ 6:30 தான் ஆகுது. பாருங்கள், பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சாச்சு. ஆனால் மேடம் இன்னும் எழுந்திருக்கல, இன்னும் ஸ்லீப்பிங் மோடில் தான் இருக்காங்க. அண்ட் அதுவும் இல்லாமல் இன்னைக்கு வந்து அம்மா சீக்கிரமாகவே சாமி கும்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்பிட்டாங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து வேலையெல்லாம் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. ஸோ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றது கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். மேடம் எழுப்பி பார்ப்போமா? மேடம் மேடம் மேடம், ஓகே, லைட்டாக மேடம் இப்போ தான் எழுந்திருக்கிறாங்க. Good morning, have a nice day அப்படின்னு சொல்லி எழுந்திரிக்கணும். ஆனால் மூஞ்சி வேறு மாதிரி இருக்கு.
அடுத்ததாக ரசத்துக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ எப்பயுமே நாங்கள் டெய்லியுமே இந்த மாதிரி தான் அரைச்சி rasam செய்வோம். நாங்கள் அதாவது ரசப்பொடி அந்த மாதிரிலாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டோம். அதை 4 வளமாக அதை எப்படின்னா அது இன்க்ரீடியன்ட்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, இது வரமிளகா, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக அந்த பூண்டு, ஒரு 4-5 பல் பூண்டு, அப்புறம் வந்து கொஞ்சமாக அந்த இது சீரகத்தில் இருக்கும் இல்லையா மிளகு, அது கொஞ்சம் ஆட் பண்ணுவோம். அவ்வளோதான் ரசத்துக்கு நாங்கள் வந்து யூஸ் பண்ணுறது. அதை வந்து நல்லா அரைக்கணும். ஓரளவுக்கு, ரொம்ப ஃபுல்லாலாம் இல்லை, ஓரளவுக்கு அரைச்சி அதை எடுத்து எப்படி தாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து நாங்கள் எப்போ இருந்தே இதை தாங்க யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் பாட்டி காலத்துலேருந்து, எங்கள் அம்மா எனக்கு சொல்லிக் கொடுத்தது, இது எல்லாமே இப்படி தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்தாங்க. அதனால் வந்து இதை அப்படியே செஞ்சாச்சு. எனக்கு பழகிடுச்சுங்க. இது மிக்சியில் அரைக்கிறதோ இல்லை மற்ற இடிகளில் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணால் தெரியாதுன்றது இல்லை, அந்த மாதிரி யூஸ் பண்ணி பழக்கம் இல்லைங்க எங்களுக்கு. இதுதான் ஒரு சிம்பிளாக ஈஸியான மெத்தடாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரெடி ஆகிருச்சு. இப்போ எப்படி தாளிக்கலான்னு பாருங்கள் வாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
அப்புறம் வந்து கடுகு கொஞ்சம், அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு கொஞ்சமாக போட்டுக்கலாம். அதுங்களே என் பொண்ணு கூட ஏதோ ஆர்கியூமெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அதுதான் அங்கேருந்து எடு இங்கேருந்து எடுன்னு சொல்லிட்டு ஒரே ஆர்கியூமெண்ட். அடுத்தது வந்து கொஞ்சமாக கடுகு போட்டுட்டு
நான் காலங்க நாட்டுக்கு நாடு
அப்புறமா வந்து கருவேப்பிலை, ஃப்ரெஷ்ஷான ஒரு கருவேப்பிலை, அதை வந்து தாளிச்சிருவோம், போட்டுருவோம்.
விசில் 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 பார்த்தாதான்.
போட்ட உடனே அடுத்த செகண்டே ஒரு இது விசில் வந்துருச்சுங்க. ஓடி போய் விசிலை போட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அந்த இதை அரைச்சி வச்சதை வந்து நல்லா வதக்கி விடுங்க. பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு அப்புறமா அந்த புளிக்கரைசலை நல்லா கடைஞ்சி விட்டு அதில் ஊற்றிட்டோன்னா முடிஞ்சுங்க rasam. எங்கள் ஸ்டைலில் ஒரு rasam ரெடி. இது வந்து நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. அந்த நம்ம அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் அந்த நம்ம அரைச்சி வச்சதை வந்து தாளிக்கணும். தாளிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், செம்ம டேஸ்டியாக இருக்கும். அதாவது புளி rasam அப்படின்னு சொல்லலாம். சிம்பிளாக இருக்கும். ரொம்ப தக்காளி நிறைய பேர் எல்லாம் நிறைய இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் போடுவாங்க. பட் இருந்தாலும் சிம்பிளான rasam அப்படின்றது இதுவாக தான் இருக்கும். எண்ணெய், வரமிளகா, பூண்டு, சீரகம், கொஞ்சம் மிளகு, அவ்வளோதான். உப்பு தேவையான அளவுக்கு, தண்ணி. இதுதான் இந்த ரசத்தோட சீக்ரெட் அப்படின்னு சொல்லலாம். சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. லைட்டாக இதாக இருந்துச்சுன்னா அதை நம்ம இறக்கிடுவோம். அந்த இறக்குற அந்த ஸ்டேஜையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி அப்படின்ட்டு. உப்பு போட்டுக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். உப்பு போட்டு அது நல்லா வந்து வேக வைக்கலாம். அதாவது நாங்கள் வந்து காலையில் குழம்பு rasam வந்து இந்த அடுப்பில் தான் செய்வோம். கேஸில் நாங்கள் செய்யவே மாட்டோம். டேஸ்ட் பண்ணிடுவோம். சூப்பராக இருக்குது. ஓகே, புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு ஒரு டைம் செக் பண்ணிக்கலாம்.
rasam ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம்.
இதுதான் அந்த கொதிக்கிற ஸ்டேஜு.
ரொம்ப கொதிக்க விடக்கூடாது, லைட்டாக கொதிச்ச வந்து
அந்த இது பபுள்ஸ் வந்ததுன்னா இறக்கிடலாம். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். ஏன்னா அப்போ தான் பாத்திரம் ரொம்ப சேராது. அப்பப்போ அந்த வேலையை முடிச்சிட்டோன்னா அந்த வேலை வந்து பெண்டிங்கில் இருக்காது. ஸோ அதனால் அந்த பாத்திரத்தில் இந்த பாத்திரத்தை மாற்றி வச்சிட்டோன்னா வேலை முடிஞ்சுச்சு, அவ்வளோதான். ரசத்தை ஊற்றி வச்சாச்சு. அடுத்து அங்கே வந்து வெண்டைக்காய் குழம்பு வந்து இன்னும் அடுப்பில் இருக்குது. அதுக்கு இன்னும் தேங்காய் துருவல் போடணும்.
ரசத்தை இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம்.
rasam ரெடி ஆகி விட்டது. அவ்வளோதான், முடிஞ்சு. ரசத்தை தனியாக டேஸ்ட் பண்ணிடுவோம். சூடாக இருக்கு போல், சூப்பராக இருக்குது. எஸ், rasam எப்பயும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். நல்ல ஒரு
செம்மையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
சூப்பர் சூப்பர். போதும் போதும், தூக்கி ஓரமாக வச்சுருவோம். அடுத்த வேலையை பார்ப்போம்.
நாம் இப்போ சாப்பிட போகிறோம். rasam எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணுவோம். கொஞ்சமாக சாப்பாடு.
ஓகே, நம்ம செஞ்சு வச்ச rasam பாருங்க, rasam அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சு. ஓ my God! தேவையான அளவு rasam கொஞ்சம் ஊற்றிப்போம். ஓகே, அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிருவோம். என்னடா சாப்பாடு கம்மியாக இருக்கே அப்படின்லாம் பார்க்க வேணாம், சாப்பிட்றதே அவ்வளோதாங்க. அதனால் போதும் சாப்பாடு. நீங்களும் டேஸ்ட் பண்ணுறீங்களா? வாங்க, நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து சாப்பிட்லாம். எஸ், இந்தாங்க சாப்பிடுங்க, வாங்க சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. அம்மிக்கல்ல அரைச்ச rasam நாங்கள் டெய்லியும் இந்த மாதிரி தான் செய்வோம். செம்மையாக இருக்கும். நீங்களும் rasam இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஓகேங்களா? செம்மையாக இருக்கும். அதாவது அம்மிக்கல்லில் வந்து அது வந்து நேச்சுராகவே டேஸ்டியாக இருக்கும். நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு உங்களுடைய அனுபவம் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு என்ன சொல்கிறது, சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி முக்கியமான ஒரு வேலை ஒன்று இருக்குங்க. ரேஷன் கடைக்கு போகணும். நானும் என் பொண்ணு தான் போகணும். ஸோ அதனால் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு கிளம்பணும். அதுக்காக தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஓகே, அங்கே போயிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது சுச்சுவேஷன். இன்றைக்கி ரேஷன் கடை இருக்கா இல்லையா அப்படின்னு தெரியல. ஓகே, போய் பார்த்துட்டு வரலாம். ஓகேங்களா?
இப்போ நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா ரேஷன் கடைக்கு போகிறோம். ஏன்னா இன்றைக்கி தான் மேடம்க்கு வந்து லீவு. ஸோ சனிக்கிழமை அப்படின்றதுனால ரேஷன் கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே போயிட்டு எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரியாது. ஸோ அதனால் வாட்ரு, அந்த பை எல்லாமே ரெடியாக இருக்குது. ஓகேங்களா? எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ அதனால் சேஃப்டிக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு போகிறது ரொம்ப நல்லது. ஸோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி அங்கே ரேஷன் கடையில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. ரேஷன் கடையில் அவ்வளோ கும்பலுங்க, அங்கே போய் வீடியோ எடுக்கவே முடியல. எப்போ 9:30க்கு போனது, இப்போ மணி 12 ஆயிடுச்சு. இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க. செம்ம க்ரௌடு சாட்டர்டே அப்படின்றதுனால. ஸோ ஒரு வழியாக வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே, மேலும் பாருங்கள். ஓகேங்க, இப்படி தான் எங்களுடைய சாட்டர்டே வந்து போகுது. ஸோ இனிமேல் சாப்பிட்டாச்சு, இனிமேல் ரெஸ்ட் எடுக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு vlog வந்து சண்டே வரும்.
ஓகே, நீங்களும் இந்த மாதிரி வீக்கெண்டை வந்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிடுங்க. அது நேச்சுரலாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி Logeshwari. Bye, tata, take care. எல்லோரும் சேஃபாக இருங்க, ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. ஓகேங்களா? Bye, see you.
Fingers down my spine. Girl, you look mighty fine. Oh, won't you rub your fingers down my spine?